இப்போ கண்ணியமானவர்களே, இப்போ இந்த விஷயத்தை நம்ம கவனத்தில் வைக்கணும். இப்போ இதுக்கப்புறம் இன்னொரு நீண்ட ஒரு பக்கங்கள், இந்த இன்னொரு இன்னொரு வசனத்தை மட்டும் முடிச்சிடலாம். இவ்வசனத்தில் ஒளியில் ஒரு நபிமொழி என்ற ஒரு தலைப்பில் கொண்டு வராங்க. ஒளியில் ஒரு நபிமொழி எங்கே வருது? நபிசாசம் அவங்க கூறுகிறார்கள், அல்லாஹ் தன் தூதர் யஹ்யா பின் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஐந்து கட்டளைகளை நிறைவேற்றுமாறும் அவற்றை செயல்படுத்தும்படி இஸ்ரவேலர்களை தூண்டுமாறும் உத்தரவிட்டான். ஆனால் அவற்றை இஸ்ரவேலரிடம் சொல்லாமல் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காலதாமதம் செய்ய முனைந்தார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் யாரு? இப்போ இருக்கிற அந்த ஜெருசலத்தில் இருந்த ஒரு நபி. யாருடைய கா கா கூட்டத்துக்கு? இஸ்ரவேலர் கூட்டத்துக்கு. இந்நிலையில் இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடம் அல்லாஹ்வின் உத்தரவை நினைவுபடுத்தி அதை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்களா அல்லது நான் நிறைவேற்றட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு சகோதரரே, எனக்கு முன்னர் நீங்கள் அதை செயல்படுத்திவிட்டால் காலம் தாழ்த்திய குற்றத்திற்காக நான் பூமியில் புதையுண்டு விடுவேன், அல்லது வேறு தண்டனை ஏதும் எனக்கு வழங்கப்படுமோ என அஞ்சுகிறேன் என்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். பின்னர் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் மக்திஸ் பள்ளிவாசல் நிரம்ப இஸ்ரவேலர்களை திரட்டி மேடையில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்துவிட்டு பேசத் தொடங்கினார்கள். ஐந்து கட்டளைகளை நான் நிறைவேற்ற வேண்டும் என்றோம் அவற்றை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி உங்களையும் செய்ய தூண்ட வேண்டும் என்றோம் எனக்கு அல்லாஹ் ஆணையிட்டுள்ளான் என்று கூறினார்கள். அல்ல ஒன்றாவது, அல்லாஹ்வை மட்டுமே நீங்கள் வழிபடுங்கள், அவனுக்கு வேறு யாரையும் இணையாக்காதீர்கள். அவ்வாறு இணை வைப்பதானது ஒரு அடிமையின் நிலையை ஒத்திருக்கிறது. அவ்வடிமை ஒருவர் தனிப்பட்ட முறையில் தனக்கு சொந்தமான பொன் அல்லது வெள்ளியை கொடுத்து விலைக்கு வாங்கினார். ஆனால் அந்த அடிமையோ வேலை செய்து அதில் கிடைத்த வருமானத்தை எஜமானிடம் அளிக்காமல் வேறு யாரோ ஒருவரிடம் கொடுத்தான். தம்முடைய அடிமை இவ்வாறு செய்யப்படுவதை உங்களில் யாருக்காவது மகிழ்ச்சி அளிக்குமா என்று கேட்கிறாங்க. இதே போன்றே அல்லாஹ் உங்களை படைத்து உங்களுக்கான வாழ்வாதாரங்களை வழங்கி இருக்கின்றான். எனவே அவன் வழங்கியவற்றை அனுபவித்துக் கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை மற்றவருக்கு செய்யலாமா? அல்லாஹ்வே வழிபடுங்கள், அவனுக்கு யாரையும் இணையாக்காதீர்கள் என்ற முதல் கட்டளை என்ன செய்கிறாங்க? அந்த இஸ்ரவேலர்களுக்கு பைத்துல் முக்கத்தஸில் வச்சு முதல் உபதேசம் செய்கிறாங்க. இரண்டாவது உபதேசம், அல்லாஹ் தன்னை தொழுமாறு உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். தொழுது கொண்டிருக்கும் தன் அடியாரின் முகத்தை இறைவன் கூர்ந்து கவனிக்கிறான். சுபஹானல்லாஹ். எனவே நீங்கள் தொழும்போது இங்கும் அங்கும் திரும்பாதீர்கள் என்று இரண்டாவது கட்டளையை சொல்றாங்க. மூன்றாவது, நோன்பு நோற்குமாறும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். நோன்பு நோற்பவரின் நிலையானது ஒரு கூட்டத்தில் தமது கைப்பை நிரம்ப கஸ்தூரியை வைத்துக் கொண்டிருக்கிற ஒருவரின் நிலையை ஒத்திருக்கிறது. அந்த கஸ்தூரியின் மணத்தை அந்த கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருவரும் பெறுவார்கள். நோன்பு நோற்பவரின் வாய் வாடையானது அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் வாசனையை விட மிக அதிக மணம் கமலக்கூடியதாக இருக்கிறது. நான்காவது கட்டளை, தர்மம் செய்யுமாறும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். தர்மம் செய்பவரின் நிலையானது எதிரிகளால் கைது செய்யப்பட்டு இரு கைகளும் கழுத்தோடு இணைத்து கட்டப்பட்டு சிரச்சேதம் செய்ததற்காக செய்வதற்காக அவருக்கு கொண்டு செல்லப்படுகிற கைதி நிலையை ஒத்திருக்கிறது. அப்போது அந்த கைதி, நான் என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஏதேனும் பிணைத்தொகை செலுத்துவதில் உங்களுக்கு உடன்பாடு உண்டுதானே என்று கேட்டுக்கொண்டே தமது உயிரை அவரிடமிருந்து காக்க தம்மிடம் இருந்த எல்லாவற்றையும் பிணையாக செலுத்தினார். இறுதியில் அவரிடமிருந்து விடுதலையும் பெற்றுவிட்டார். பாருங்க, இவனை அப்ப தர்மம் செய்வதற்கே ஒரு பிணை கைதியை அவன் கடைசி நேரத்தில் எனக்கு என்ன காசை கொடுக்குறான விடுங்கன்னு கேட்குற மாதிரி தான். அப்போ மௌத்துக்கு முன்னாடி தர்மம் செய்யறதுக்கே இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இல்லைன்னா அந்த மௌத்து நேரத்தில் மனுஷன் சொல்லுவானா, என்னுடைய நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் என்னுடைய ரூஹ என்னுடைய ஆன்மாவை பிற்படுத்தி வாங்குங்க, என் சொத்தெல்லாம் விற்று ஏழைகளுக்கு தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறேன்னு. ஆனால் அந்த மலக்கு ஒருபோதும் பிற்படுத்த மாட்டாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ்வுடைய ஐந்தாவது கட்டளை நிறைவூட்டுறாங்க. என்னது? அல்லாஹ் தன்னை அதிகமாக நினைவு கூர்ந்து துதிக்குமாறும் உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். பாருங்க, திக்ர் செய்த மாதிரி நம்ம திக்கரை பத்தி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், அது எவ்வளவு முக்கியம்னு. அவ்வாறு இறைவனை நினைவு கூர்ந்து துதிப்பவரின் நிலையானது, அந்த நிலை எப்படிப்பட்டதென்றால் எதிரியால் வேகமாக பின்தொடரப்பட்டு தேடப்படுகின்ற ஒரு மனிதரின் நிலையை ஒத்திருக்கிறது. அவர் பாதுகாப்பான கோட்டை ஒன்றில் நுழைந்து தன்னை தற்காத்து கொண்டார். ஒரு அடியார் இறை தியானத்தில் திளைத்திருக்கும் போதுதான் சைத்தான் என்னும் பகைவனின் தீங்கிலிருந்து பெரிதும் பாதுகாக்க பெறுகிறார். சுபஹானல்லாஹ். இந்த செய்தியை தம் தோழரிடம் தெரிவித்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவன் எனக்கு ஆணை ஆணையிட்டுள்ளான், ஐந்து கட்டளை நிறைவேற்றுமாறு நானும் உங்களுக்கு ஆணையிடுகின்றேன் என்று கூறி பின்வரும் ஐந்து கட்டளைகளை கூறினாங்க. முதலாவது சொல்றாங்க சமூக கட்டமைப்பு, இரண்டாவது தலைவரின் ஆணையை செவியேற்றல், மூன்றாவது தலைவருக்கு கட்டுப்படல், நாலாவதுக்கு நாலாவது பிறந்தகத்தை துறந்து ஹிஜ்ரத் செல்லுதல், ஐந்தாவது அல்லாஹ்வின் வழியில் அறப்போர் புரிதல் ஆகியவையாகும். ஒருவர் சமூக கட்டமைப்பிலிருந்து ஒரு ஜான் அளவு வெளியேறினாலும் அவர் மீண்டும் அதனுள் திரும்பி வரம் வரும் வரை இஸ்லாம் என்னும் அந்த கட்டை தமது கழுத்திலிருந்து கலற்றி கொண்டு விட்டார். யார் அறியாமை காலத்திற்கு அழைப்பு விடுக்கிறாரோ அவர் முழந்தாளிட்டவர்களாக நரகத்திற்கு இழுத்து வரப்படுவோரில் ஒருவராக இருப்பார். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது, அல்லாஹ்வின் தூதரே, அவர் தொழுதாலும் நோன்பு நோற்றாலுமா என நபித்தோழர்கள் வினவினார்கள். ஆம், தொழுதாலும் நோன்பு நோற்றாலும் தம்மை முஸ்லிம் என்று அவர் கருதி கொண்டாலும் சரியே, முஸ்லிம்களை அவர்களுக்கு அல்லாஹ் பெயரிட்டபடியே அல்லாஹ்வின் அடியார்கள், இறை நம்பிக்கையாளர்கள், இறைவனுக்கு கீழ்ந்தப்பட்டவர்கள் என்றே அழையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் சொல்லி முடிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் ஹாரிஸ் அல் அசாரி ரலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்ததாக திருமதி, முஸ்னத் அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுது. கண்ணியமானவர்கள், அப்போ இதுலேருந்து எவ்வளோ பாருங்கள் அழகான விஷயங்களை நபிசாசலம் அவங்க சொல்கிறாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அந்த கூட்டத்தார்களுக்கு விளக்குன ஐந்து விஷயத்தை விளக்குறாங்க. விளக்கிட்டு என் சமூகத்துக்கு ஐந்து கட்டளை நான் இடுறேன் என்பதாக அந்த ஐந்து கட்டளை விளக்குறாங்க. அதில் பாருங்க, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ஐந்தாவது கட்டளையாக சொன்ன அந்த விஷயத்தை நல்லா கவனிக்கணும். ஒரு எதிரி துரத்திக்கிட்டு போய் அவன் பயந்துக்கிட்டு போய் என்ன செய்யறான், அந்த எதிரியுடைய வாளுக்கு அஞ்சி கோட்டைக்குள்ள போய் பாதுகாப்பு தேடிக்கிறது இருக்கே, இது போன்ற நிலை நீங்கள் திக்ர் செய்யுங்க, அதான் குறிப்பிடுறாங்க. இறை தியானத்தில் இருப்பதற்கே அந்த இறை தியானம் உங்களுடைய கோட்டையை போன்று. உங்களுடைய எதிரி யார் உங்களை விரட்டிக்கிட்டு இருக்கான்னு கேட்டால் ஷைத்தான். இவன் உங்களை விரட்டிக்கிட்டே இருப்பான், துனியாவில் விரட்டிக்கிட்டே இருப்பான். எப்போ நீங்கள் அல்லாஹ்வுடைய வீட்லேயோ இல்லை வீட்லேயோ உங்கள் வீட்லேயோ உட்காந்து ஒரு இடத்த அல்லாஹ்வுக்குன்னு ஒதுக்கி நீங்கள் தியானத்தில் அமர்றீங்களோ அவனுடைய பிடியிலிருந்து தப்பிக்கிற மாதிரி. யார் இந்த வார்த்தையை சொல்கிறா? யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய அந்த இஸ்ரவேல் மக்களை பைத்துல் முக்கத்தஸில் அமர வச்சு இந்த கட்டளையை சொல்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ முக்கியம் பாருங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்கிறாங்க பாருங்க, இதோட சமூக கட்டமைப்பு அவசியங்கிறாங்க. சமூக கட்டமைப்பு, தலைவன் ஆணையை செவியேற்றல். இந்த சமூக கட்டமைப்பில் இன்னைக்கு ஒரு இன்னைக்கு இப்போ நீங்கள் நடக்கிற விஷயத்தை கவனிங்க. இன்னைக்கு அந்த டிசம்பர் இருபத்தாறுக்கு ஒரு கவலையான ஒரு நாள் தான். போராடுறோம், ஒன்றா போராட முடியுதா? சமூக கட்டமைப்பு எங்கே இருக்குது? காலையில் ஒரு கூட்டம், சாயங்காலம் ஒரு கூட்டம், அதே இடத்துல ஆளோடு வாங்கியிருக்காங்க. அந்த பேர்கள் இந்த இடத்துல சொல்ல விரும்பலை, வாங்கியிருக்காங்க. இது என்ன? இதெல்லாம் எப்படி ஒரு சமூக கட்டமைப்புமாக இதை மாறும்? அப்போ ஒரு ஒருங்கிணைப்பு கிடையாது. கண்ணியமானவர்களே, இது போன்று நம்ம குர்ஆனில் இந்த இந்த பாருங்கள் தஃப்சீர்கள் நம்ம ஆய்வு செய்யும்போது பல புதையல்கள் நமக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? பல புதையல்கள். இன்றைக்கி நமக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா இந்த திக்ருடைய விஷயம். சைத்தான் விரட்டிக்கிட்டு இருக்கிறான் எதிரியை போல, கோட்டைக்குள்ளே பூந்துக்கிட்டோம் நம்ம அல்லாவுடைய வீட்டில், அவ்வளோதான் அவ்வளோதான். இப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும், கொஞ்ச நாளில் மௌத்து, அவ்வளோதான். ஆனால் அதுக்கு நடுவில் எந்த அளவுக்கு நம்மளை பாதுகாத்து இறை தொடர்போடு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். பல அல்லாஹ் எதை படித்தோமோ அல்லாஹ் அதில் எந்த நலவுகளை ஏ செய்யுமாறு தன் அடியாரில் அல்லாஹ் ஏவினானோ, விசாசலம் அவர்கள் நமக்கு சொல்லி நான் கற்றுக் கொடுத்தார்களோ அந்த நல்ல அமல்களை எல்லாம் நாம் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாருங்கள், இதில் வரக்கூடிய ஏக இறை கோட்பாடு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம். அதுக்கு அடுத்து அடுத்த ஆயத்து ஸ்டார்ட் ஆகுது.